எனக்கு இல்ல, எனக்கு இல்ல, அமைதிக்கான நோபல் பரிசு எனக்கு இல்லவே இல்லை. இப்படி வந்து அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் புலம்புற மாதிரி தான் இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே இருக்குங்க. நம்ம எல்லாத்துக்குமே வந்து தெரியும், இப்ப நடந்துகிட்டு இருக்க ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வந்து இந்த பிரச்சனையை நான் தான் முடிவுக்கு கொண்டு வந்தேன் அப்படின்னு அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்கள் நோபல் பரிசு வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு துடியா துடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஆனா போற போக்க பார்த்தா இப்ப ரஷ்யா உக்ரைன் பிரச்சனைய நம்ம பிரதமர் மோடி அவர்கள் முடிவுக்கு கொண்டு வந்துருவார் போலங்க. இதை வந்து சொல்லும்போது என்னங்க சொல்றீங்க, நீங்க சொல்றது ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு தானே வந்து யோசிக்கிறீங்க. இப்ப நடக்கிற விஷயங்கள் எல்லாமே அப்படித்தாங்க வந்திருக்கு. இப்ப வந்து சைனால SCO submit வந்து நடந்துட்டு இருக்கு. இதுக்காண்டி நம்ம பிரதமர் மோடி அவர்கள் சைனாக்கு போய் அங்க வந்து சீன அதிபர் ஜி ஜின்பிங், அங்க உள்ள முக்கியமான தலைவர்கள் எல்லாத்தையுமே மீட் பண்ணி வந்து பேசினாரு. ஆனா இந்த ஒரு விசிட் நடக்கிறதுக்கு முன்னாடி உக்ரைன் அதிபர் zelensky அவர்கள் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா, நம்ம பிரதமர் மோடி அவர்களுக்கு கால் பண்ணி பேசியிருக்காருங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை வந்து முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு நாங்களும் பல முயற்சிகள் வந்து எடுக்கிறோம். வாஷிங்டன்ல கூட இதுக்கான பேச்சுவார்த்தைகள் வந்து நடந்துச்சு. ஆனா எவ்வளவோ தூர பேச்சுவார்த்தைகள் நடந்தாலுமே கூட மாஸ்கோ வந்து எங்களுக்கு ஒரு பாசிட்டிவான சிக்னலை வந்து கொடுக்க மாட்றாங்க. அதனால இந்த பிரச்சனையை நீங்க தான் வந்து முடிவுக்கு கொண்டு வரணும். நாங்க வந்து ரஷ்யா கூட பேசுறதுக்கு தயாரா வந்து இருக்கோம். இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு தயாரா இருக்கோம். எங்களோட கோரிக்கைய நீங்க தான் ரஷ்ய அதிபர் கிட்ட வந்து வைக்கணும். நீங்க தான் ரஷ்யாவுக்கு வந்து ப்ராப்பரான சிக்னலை வந்து கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரி உக்ரைன் அதிபர் zelensky அவர்கள் வந்து பேசியிருக்காருங்க. இப்ப இதை வந்து பார்க்கும்போது தான் நம்ம எல்லாத்துக்குமே ஆச்சரியமா வந்திருக்கு. இப்ப நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட கால் பண்ணி பேசிட்டு இதை பத்தி ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன வந்து சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்தியா வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை தீர்த்து வைக்க ரொம்பவே எங்களுக்கு உதவுவாங்கன்னு சொல்லிட்டு நம்புறோம். ஏன்னா பிரதமர் மோடி அவர்களை பொறுத்த வரைக்கும் உக்ரைனுக்காண்டி எவ்வளவோ தூரம் வந்து துணை நின்றுருக்காரு. உக்ரைன்ல எத்தனையோ பேர் உயிரிழந்தப்போ கூட அவர் வந்து அவரோட கருணையை வந்து காட்டியிருக்காரு. அதனால இன்னுமே வந்து எங்களுக்கு இந்தியா துணை நிற்பாங்க அப்படின்னு நாங்க வந்து நம்புறோம் அப்படின்னு இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட், அதாவது இந்த மாதிரி ஒரு போஸ்ட் வந்து போட்டிருக்காருங்க. இப்ப zelensky அவர்கள் கால் பண்ணி பேசினதுக்கு அப்புறம் நம்ம பிரதமர் மோடி அவர்களும் இதை பத்தி ட்வீட் ஒன்று போட்டிருக்காரு. அதுல அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, zelensky அவர்கள் வந்து எனக்கு கால் பண்ணி பேசினது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா வந்திருக்கு. எனக்கு கால் பண்ணி அவரோட பிரச்சனையை வந்து சொன்னதுக்கு நான் ஃபர்ஸ்ட் வந்து நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இப்ப ரஷ்யா உக்ரைன் பிரச்சனை எந்த லெவல்ல வந்திருக்கு, என்ன மாதிரி பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னு எனக்கு கொஞ்சம் வந்து புரிய வருது. அதனால கூடிய சீக்கிரத்துல இந்த பிரச்சனையை முடிவுக்கு கொண்டு வர்றதுக்கு எங்கனால முடிஞ்ச எஃபோர்ட்டை வந்து போடுவோம். எங்களோட ஆசை என்ன இருக்கு அப்படின்னா, ரெண்டு பேருக்கு இடையில அமைதி நிலவணும் அப்படின்றதான் எங்களோட ஆசையா வந்து இருக்கு. இதுக்கு எங்கனால என்ன எஃபோர்ட்டை போட முடியுமோ அதை வந்து நாங்க கரெக்டா போடுவோம் அப்படின்னு நம்ம பிரதமர் மோடி அவர்கள் இந்த மாதிரி ஒரு ட்வீட்டை ஒண்ணு போட்டிருக்காருங்க. கண்டிப்பா இந்த SCO சமிட்ல நம்ம பிரதமர் மோடி அவர்கள் ரஷ்ய அதிபர் புதின் அவர்களை ஃபேஸ் பண்ணி பேசும்போது கண்டிப்பா இந்த மாதிரி விஷயங்களை வந்து டிஸ்கஸ் பண்ணுவார் அப்படின்னு தான் நமக்கு வந்து தோணுது. ஆனா இதையெல்லாம் வந்து பார்க்கும்போது அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கு செம்ம காண்டாக போகுதுங்க. ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணார் அப்படின்னா, இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நான் தான் தீர்த்து வைப்பேன், என்னாலதான் இந்த பிரச்சனையை தீர்த்து வைக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்டிங்ல இருந்து இப்ப வரைக்குமே மாத்தி மாத்தி அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை தான் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு இருந்தாரு. அதே மாதிரி அலஸ்கால கூட வந்து ரஷ்ய அதிபர் புட்டினுக்கும் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களுக்கும் பேச்சுவார்த்தை நடக்கும்போது கூட எப்படியாவது இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துரும் அப்படின்னு தான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா அந்த பேச்சுவார்த்தையினால ஒரு பலனுமே இல்லாம வந்து போயிடுச்சு. இப்ப இதனாலதான் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் வந்து நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட அவரோட கோரிக்கையை வந்து வச்சிருக்காருங்க. இப்ப இந்த ஒரு SCO சமிட்ல மட்டும் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் வந்து இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை பத்தி பேசி மற்ற தலைவர்கள் கிட்டையும் இந்த ஒரு பிரச்சனையை பத்தி சொல்லி இந்த பிரச்சனை முடிவுக்கு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவ்வளவுதான், நம்ம இந்தியாவை கையிலே பிடிக்க முடியாது. இந்த ரஷ்யா உக்ரைன் பிரச்சனையை நம்ம தான் முடிவுக்கு கொண்டு வந்தோம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து உருவாயிரும். இப்ப இதனால அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் அவர்களை பொறுத்த வரைக்கும் செம்ம காண்டில் இருப்பாரு. ஏன்னா ஆல்ரெடி நம்ம ரஷ்யா இந்தியா உறவுகள்ல வந்து விரிசல் விழுகணும், ரெண்டு பேரும் க்ளோஸா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செம்ம கடுப்புல இருக்காரு. இப்படி இருக்கும்போது இன்னும் இந்த ரிலேஷன்ஷிப் ஸ்ட்ராங் ஆகிற மாதிரி பல விஷயங்கள் நடக்குது பாத்தீங்களா. இதையெல்லாம் பார்க்கும்போது தான் ரொம்ப ஆச்சரியமா வந்திருக்குங்க. இப்ப உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி அவர்கள் நம்ம பிரதமர் மோடி அவர்கள் கிட்ட இந்த மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறார் அப்படின்னா அப்ப இந்தியா மேல எந்த அளவுக்கு நம்பகத்தன்மை வந்து உலக அரங்குல இருக்கு அப்படின்றத நீங்களே யோசிச்சு பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு SCO சமிட்ல என்ன மாதிரி விஷயங்கள் நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.